அறையில் வைத்த உடனே அந்த முடியை பிரித்து
அறையில வைத்த உடனே
ஆ ஆமா ஆ தொப்பு காதுக்கு ஒரு தம்பி இறங்க மாட்டேங்குது.
நாங்கள் எண்ணி பார்க்கும் பொழுது, அம்மா உனக்கு தான் முடி இருக்குது, கொப்பு காது கீழே இறங்க மாட்டேங்குது, உனக்கு இருக்கிறதெல்லாம் முடியாது.
முடியாது.
ஏன் ஏன்
அவள் இருக்கிறாளே, தேவலோகத்து ரம்பையோ ஊர்வசியோ மேனகையோ திலோத்தமையோ
ஆ
எல்லாரும் ஐயோ
எத்தனை கோடி பெண்கள் இந்த பூமியிலே பிறந்தாலும் அவளுடைய அழகுக்கு ஈடு தராது அம்மா.
ஆஹா
ஐயா ஐயா
நீ எல்லாம் ஒரு அழவாய் அம்மா.
அம்மா
ஆ
அந்த ஆரிய மாலை கூந்தல் அறுபத்தி ஆறு அம்மா, ஆரிய மாலை கூந்தல் அது அறுபத்தி ஆறு முழம்,
நிறுத்து நிறுத்து.
அறுபத்தி ஆறு முழம் இருக்குமா.
ஏண்டா அளந்து பார்க்கும் போது
அந்த கூந்தலை அளந்து பார்க்கும் பொழுது அதோடு இல்லை, என் தம்பி என்ன செய்தான், அண்ணா அவளை வேற ஒரு உருவத்தில் பார்க்க வேண்டும்
டேய் டேய்
வேற ஒரு உருவத்தை பார்க்க வேண்டும்.
அப்படி என்று என்னை ஒரு பஞ்சவர்ண கிளியாக தாகவே அனுப்பி வைத்தான்.
ஆமா
என்ன அனுப்புன உடனே நான் ஒரு பஞ்சவர்ண கிளியா
ஆஹா
பஞ்சவர்ண கிளியாகவே
சின்னான் தான் எடுத்துட்டு போறான், சின்னான் தான் எடுத்துட்டு போறான்.
அம்மா என் அண்ணன் சொல் வார்த்தையை கேட்டு அப்பேற்பட்ட எங்க அண்ணனை நான் ஒரு பஞ்சவர்ண கிளியாக மாற்றி நான் ஒரு வேடுவனாக கொண்டு சென்று அப்பேற்பட்ட ஆயிரம் பொற்காசுக்காகவே அந்த ஆரியமாலை இடத்துல நான் கொடுக்கிற போது
ஆமா ஆமா
அதுக்கு மேல ஆ
அதுக்கப்புறம் அண்ணனை களியம்மா
அந்த கிளியாக இருந்த தான் என்னை வாங்கி என்னை வாங்கிய உடனே
நீங்க உத வாங்காத சொல்லுங்க ஐயா.
ஆமா
இந்த கிளிக்கு பேச தெரியுமான்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
நான் பேச தெரியும்னு சொன்னேன்.
ஆ
இந்த கிளிக்கு பாட தெரியுமான்னு கேட்டான்.
நம்மள போய் கேட்கலாமா?
ஆமா
நான் பாட தெரியும்னு சொன்ன உடனே கிளிய பாட சொன்ன உடனே
சொன்ன உடனே
ஆ
அந்த கிளி என்னமா பாடி இருக்கும்?
என்ன பாடம்
என்ன பாட்டு இருக்கும்?
அம்மா ரிங்கா ரிங்கா என்று சொல்லி நான் ரங்க கவி பாடினேன். அம்மா போட்டு தள்ளாதா. அம்மா ரங்க கவி பாடினாலும் அவ கிட்ட போன என்ன தோல் மேல தூக்கி வச்சிருந்தான். என்ன தோல் மேல தூக்கி வைத்த உடனே ரங்க கவி பாடினாலும் அவள் கொங்கை எல்லாம்
தூக்கி வைத்த உடனே
யாருக்கு காட்டு யார் யாருக்கு நம்ம காட்டு காட்டு
யாரு கொங்கா யாரு கொங்கா ஐயோ இப்படி வா. ஐயோ ஐயோ அந்த அத வந்து இங்க சொல்லலாமா?
ஹலோ எம்எல் பத்தி ஆ அம்மாட்ட சொல்லாமாடா?
சொல்லு பாப்போம். அது எங்க போய் கொட்டினா பாடுறா.
ஆ அது அம்மா கிட்ட அம்மா இப்பெல்லாம் பொண்ணுகிட்ட ட்ரைனிங் எடுத்துல,
எப்படியாகிலும்
ஆ
முதல்ல அம்மா கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறோம் இப்பயே.
ஆ அதை போல தான் ட்ரைனிங் எடுத்துட்டு
ஆ
எப்படி ஆகிலும் அன்னையே மகமாரி தாயே, அந்த பெண்ணை நான் மணக்க வேண்டும்.
ஆமா ஆ
இதற்கு ஒரு குறையா இருக்க இருப்பது நீதான்.
ஆமா.
எனக்கு நீதான் எப்படியாவது அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஐயோ
ஏம்மா என்னடா
அம்மா என்னன்றே, அம்மா என்னன்று சொல்வேன் அம்மா. அம்மா என்னீட மனக்கூரையை
அம்மா, என்னடா அம்மா அழுகுறாங்கடா?
இந்த எண்ணில்லா மாதர் புள்ளே அம்மா என்னை போல் பாவி உண்டோ? மகனே காத்தமுத்து வேணாண்டா சொல்லுங்கம்மா, வேணாண்டா.
அம்மா ஏம்மா காரணம் என்ன?
அவள் என்னவோ அவர் பாவி உண்டோ? ஐயன் அந்நியமா என் மாறி அத நானும் நினைத்திருக்க. ஐயா உன்னையோ வளர்த்த தெய்வம் இப்படி வளர்க்கலாச்சோ? மகனே காத்தமுத்து, நான் சொல்வதை கேளுடா.
அம்மா,
அத இருக்கக்கூடிய அவளோ ஒரு பிராமணர், புரியுதா? அவ ஒரு பாப்பாத்தி.
பிராமண குலத்திலே பிறந்தவள் ஒரு பாப்பாத்தி.
ஆமா, பாப்பாத்தி.
இப்பவும்
ஆமா,
தீங்கிற பட்டத்துல எந்தெந்த ஜாதி இருக்குதோ அந்த ஜாதியை சேர்ந்த பெண்ணை வேற மாற்றான் ஜாதியவன் மணந்தால் அந்த குடும்பம் சுகப்படாது.
ஆமா ஆமா. அவன் தீக்கடையாதவன் ஆவான், புரியுதா?
அவ பாப்பாத்தி, அவ ஒரு தீ.
கோணாத்தி. ஆமா,
அந்த தீங்கிற ஜாதியில போய்
தீன்ற எந்த ஒரு ஜாதியாக இருந்தாலும் சரியே
அதுல போய் நீ காலை வைக்காதடா.
வேண்டாம்பா.
அப்புறம் வேற என்ன நீ சொல்ல போற? உனக்கு
அதனால நான் என்ன சொன்னா, அது இருக்கக்கூடிய என்னுடைய தமையனாக வரக்கூடிய ஆமா கருப்பழகி இருக்கின்றால் அப்பேற்பட்ட நீ திருமணம் பெண்ணை திருமணம் செய்தால் கண்டிப்பாப்பா.
உன் அண்ணன் மகள் கருப்பழகி எனக்கு என்ன எனக்கு என்ன பிறந்திருக்கிறா, அப்பேற்பட்ட ஒரு அழகா இருப்பா, அவளை கல்யாணம் பண்ணிக்கடா, அந்த பெண்ணு வாண்டாண்டான்னு சொல்ற.
ஆமாம்பா, கண்டிப்பா. ஆமா.
அம்மா, இந்த அண்டா மீண்டு என் மண்டையில் விழுந்தாலும் என் தாயே தாயே மகமாரி தாயே,
ஆ
அம்மா, அண்டமே இருந்து என் மண்டையில் விழுந்தாலும் ஒரு காலும் அவளை மணக்காமல் இந்த உயிரை விடுவேனே தவிர அவளை மட்டும் நான் கல்யாணம் பண்ணாது இருக்கவே மாட்டேன்.
ஆஹா. ஆமாம். ஆஹா. மறக்காமல். ஆஹா. மகனே.
அவள் தான் என்னுடைய உயிர்.
ஆஹா.
அவளை பார்த்தா எவ்வளவு ஒரு அழகா இருக்கும். அவளை நீ நேர்ல பார்த்தா நீ வானான்னு சொல்லவே மாட்ட.
ஆ. ஏ வேணாண்டா.
அம்மா ஒரு அழகா இருப்பான்.
என்னது?
அவளை தான் நான் திருமணம் செய்வேன், இல்லை என்றால் என் உயிரை விடுவேன்.
மகனே வேணாண்டா. மகனே, அவளை நீ திருமணம் செய்வதும் ஒன்று, தன்னுடைய உயிரை இழைப்பதும் ஒன்று. அப்பேற்பட்ட ஆரிய மகளா என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டது பிறந்த
பெண்ணாகப்பட்டவள்
அவள் பிறக்கும் பொழுதே
உடனே ஆமா கருத்த ஒரு கல் மரமாகப்பட்டது.
இரு இரு ஆரியமாலா பிறக்கும் பொழுதே ஒரு கழுமரம் பிறந்தது.
ஆமாம். அதற்கு முள் செடி கொடி இருக்கக்கூடிய.
ஒரு ஒரு நாளைக்கு எல்லளவு வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அவளை எவன் ஒருவன் அவளை எவன் ஒருவன் திருமணம் செய்கிறானோ,
அவள் எப்படி வள இருந்தாலோ இந்த மரத்தில் இந்த மரத்தில் ஏறி இறங்குவன் எவன் ஒருவனோ,
அத்தனை பேச விட்டு
எவன் திருமணம் செய்வானோ அவன் அந்த கழுமரத்தில் ஏறி இறங்க வேண்டும்.
ஆமாம், ஏறி இறங்க வேண்டும். ஆமாம்
அந்த ஆரியமாலா ஒரு எல்லளவு வளர்ந்தால்
கழுமரத்தில்
ஆமாம்
அந்த கானகத்திலே தெரிய சுடுகாட்டிலே ஒரு நெல்லளவு அந்த கழுகு மரமாகட்டும்
ஆமா
நெல்லளவு வளருமா அந்த கழுமரம்?
இருக்கிறது.
ஆமாம், ஏறணும்.
அப்ப அந்த கழுமரத்தை நான் ஏறணும். அம்மா,
ஆஹா.
அந்த பெண்ணுக்காக என் உயிரையே விட்டாலும் விடுவனே தவிர அந்த பெண்ணை மணக்காம இருக்க மாட்டேன். இது உண்மை.
அம்மா, அண்ணன் சொல்லும்படி செய்ய வேண்டும். ஆனால் உங்கள் தமிழா இருக்கக்கூடிய யாதியாக சாச்சா என்பருமாயிரத்திலே இடத்திலே ஆறாத தாலியும் வாடாத வளரும்
ஆமாம். ஆஹா. சாட்சாதி எம்பெருமானிடத்தில் சென்று ஆமா அறாத தாலியும் ஆஹா
அழியாத
கீழாத குறையும் ஏயாத மிட்டியும் இப்பேற்பட சொல்லக்கூடிய
கூரையும் ஆமா
அழியாத குங்குமம்.
ஆஹா
குங்குமமும் இந்த பொருட்களை அவரிடத்தில் இருக்கிறது.
இருக்கிறது.
அதை வாங்கி வந்தால் அண்ணன் கண்டிப்பாக உயிர் காப்பாற்றப்படுவார்.
ஆஹா.
அம்மா, உடையாத வளையல், அழியாத குங்குமம், கிழியா கூரை.
ஆஹா. ஆமாம்.
நான் சென்று அறாத தாலி உங்க அண்ணங்கிட்ட போய் நான் வாங்கிட்டு வரணும்.
ஆஹா. ஏ வேணாண்டா, அப்படியே எங்க அண்ணன் கிட்ட போயிட்டு பொண்ணு கொடுனா கொடுக்க போறேன்டா.
நான் மாமங்கிட்ட என்ன அம்மா, நான் மாமங்கிட்ட மாமங்கிட்ட நான் என்ன பேசுறமோ அதை நான் பேசி தந்திரமா நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆஹா.
ஆ சரி, ஆமாம்மா, நான் புறப்படுகிறேன்.
அதனால நீ அங்க போறேன்னு சொல்றியா? சரி.
காலம் கடந்து விட்டது, புறப்படுகிறேன் அம்மா.
ஐயோ, அப்படியே சென்று வா.
காத்து முத்தாகப்பட்டவன் வைகுந்தத்தை நாடு செல்ல வைகுந்தத்திலே இருக்கும்.